To Prabha Mani Prabha channel. இன்றைக்கி நம்ம மதிய லஞ்சுக்கு மட்டன் தான் எடுத்திருக்கோம். மட்டன் சுக்கா செஞ்சிடலாம். அதுக்கு ஆனியன் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 3 எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க இப்போ வெங்காயம் தக்காளியை நறுக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் நறுக்கியாச்சு, சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். நான் குக்கரில் தான் சமைப்பேன். நல்லா ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட்டாகவும் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துடலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டுது. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வரட்டும் வெங்காயம் தக்காளி. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். கல்லுப்பு தான் சேர்ப்பேன் நான், நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதங்கட்டும். இன்னையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலே அரைச்சது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ அரைச்சி சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும் இன்னையும். இப்போ நம்ம இதில் மட்டன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். நல்லா ஒரு 2 செகண்ட் அப்படியே கலந்து விட்டுட்டு அடுத்து மசாலாலாம் சேர்த்துடலாம். மட்டன் மசாலா ஒரு பேக் அப்படியே சேர்த்துடலாம். ஆச்சி மட்டன் மசாலா ஒரு பேக். மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கேற்ப நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாய்த்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் வந்து இல்லை, அதனால் சீரகத்தை வந்து லைட்டாக தட்டி அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் மிளகு தட்டி சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சு வதக்கி விட்டுட்டே இருக்கணும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்து ஒரு 8லேருந்து 10 விசிலுக்கு வேக வச்சு வச்சுக்கலாம். தண்ணி கறி மூழ்கிற அளவு சேர்த்துக்கோங்க. இதில் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கறியை மசாலாவில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 8லேருந்து 10 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். விசில் வர வரையும் வெயிட் பண்ணலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம காலையில் டிஃபனுக்கு ப்ரெட் ரோஸ்ட் தான் ரெடி பண்ணுறோம். பட்டர் ப்ரெட்டு அடுத்து தோசை ரெடி. முட்டை வந்து பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து முட்டை ஃப்ரை பண்ணிக்கலாம். வேக வச்ச முட்டையை அவ்வளோதான், ரெடி. முட்டை ஃப்ரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றணும். இப்போ நம்ம என்ன திருப்பி க்ளோஸ் பண்ணி ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சுக்காவுக்கு நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அது நல்லா தண்ணியெல்லாம் வற்றணும். இன்னையுமேவும் ஒரு 6லேருந்து 7 விசிலுக்கு விசில் விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். மட்டன் சுக்கா ரெடி. உங்களுக்கு இன்னும் நல்லா எனக்கு வந்து இந்த அளவு குழம்பு போதும். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு 5 செகண்ட் வந்து அப்படியேவும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரும். நம்மளுக்கு வந்து கொத்தமல்லி தூவியாச்சு. மட்டன் சுக்கா வந்து ரெடி. மட்டன் சுக்கா ரெடி. முட்டை வந்து பெப்பர் போட்டு செஞ்சுருக்கோம். சாதம் ரெடி. அவ்வளோதான், டுடே சமையல் ரெடி. இப்போ வந்து நம்ம பரீட்சைக்கு போயிட்டு வர போகிறேன். அவ்வளோதான். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.